ரொம்ப முக்கியமான ஒன்று முப்பத்தி ஐந்தாம் முப்பத்திந்தாம் வசனவாசியுங்கள் பூமி எங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் அது ஒரு கண்ணியை போல வரும் ஆகையால் இனி சம்பவிக்கப் போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார் இவைகளுக்கெல்லாம் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பார்த்துவன்களா என்ன பொருள் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழிப்பாருங்க பாருங்க அப்போ ஒரு கேள்வி வருது இயேசு கிறிஸ்து வரும்போது இந்த அடையாளங்கள்லாம் நடக்கும் இவைகளுக்கெல்லாம் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்பது என்றால் என்ன இதெல்லாம் ஏசு கிறிஸ்து வருமுன்னால நடக்கும் இவைகளுக்கெல்லாம் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்பதற்கு எப்படி பார்த்துனா என்ன இயேசு இயேசுகத்தினுடைய வருகை எப்படி இருக்கும் இருபத்தி ஏழாம் வசனத்தில் இயேசு சொல்றாரு அப்பொழுது மனுஷகுமாரன் மிகுந்த வல்லமையோடும் மகிமையோடும் மேகத்தின் மேல் வருகிறதை காண்பார்கள் எப்படி இயேசுகி எடுத்துக்கொள்ளப்பட்டதை எல்லாரும் பார்த்தாங்களோ அதே போல இயேசு திரும்ப வருகிறதை எல்லாரும் பார்ப்பார்கள் இயேசு திரும்ப வருகிறதை எல்லாரும் பார்ப்பார்கள் சொன்னார் இயேசு எப்படி திரும்ப வருவாராம் வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம் இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடனே யுத்தம் பண்ண இவர்கள் யாரும் சொல்றேன் இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடன் யுத்தம் பண்ணுவார்கள் ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமா இருக்கிறபடியால் அவர்களை ஜெயிப்பார் அவர் ராஜாதி ராஜாவுமா இருக்கிறபடியால் அவர்களை ஜெயிப்பார் அவரோட கூட இருக்கிறவர்கள் அவரோடு கூட ஒரு கூட்டம் வருது ஏசு திரும்ப வருவாரு திரும்ப வருவதற்கான ஒரு பத்து அங்கே பார்த்தோம் இதெல்லாம் கடைசியில் சம்பவிக்கப் போகுது இவைகளெல்லாம் சம்பவிப்பதற்கு முன்பாக இந்த கடைசி காலத்தில் இயேசு வருவதற்கு முன்பாக இவைகளுக்கெல்லாம் தப்பி பூமியில் வருகிற இந்த உபத்திரவங்களுக்கெல்லாம் தப்பி இந்த பஞ்சங்களுக்கும் இந்த கொள்ளை நோய்களுக்கும் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்கள எண்ணப்படுங்க நீங்கள் எப்போதும் வெளிப்பாக ஜெபம் ஜோம் பண்ணுங்கன்னாரு அப்போ மனுஷகுமாரன் எப்படி வருவார் எல்லாரும் பார்க்கும்படி வருவார் பெரியமானவர்களே வர்றதை எல்லோரும் பார்ப்பாங்க ஆனால் அவர் வரும்போது வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசிக்கிறோம் ஒரு கூட்ட ஜனம் அவரோடு கூட வருது ஒரு கூட்ட ஜனம் அவரோடு கூட வருது அந்த கூட்ட ஜனம் யாரு அழைக்கப்பட்டவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் உண்மை உள்ளவர்கள் இந்த ஒரு கூட்ட ஜனம் அவரோடு கூட வருது இப்போ ஒரு கேள்வி வருது இந்த ஜனம் எப்போது அவரை போய் சந்தித்தார்கள்